கல்வாரி சிலுவையில் இதெல்லாம் கொண்டாந்து தேவன் இயேசுவின் பேரில் வைக்கிறார். எது? நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம், அதன் விளைவுகள் எல்லாம், அதன் தண்டனை எல்லாம் சேர்த்து அவர் மேலே வைக்கிறார். வெறும் அதுதான் ஒன் வே ஸ்ட்ரீட்டா இது? இது அவர் வைக்க வைக்க இவர் சுமந்துக்கிட்டு இருக்கிறார் அப்படியா? கிடையாது. 4ஆம் வசனத்திலிருந்து பாருங்க, அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாம் அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு. இதெல்லாம் பாருங்க, ஒன் வே மாதிரி தெரியுது. தேவன் எல்லாத்தையும் அவர் மேலே சுமத்துறாரு. அவர் அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நம்முடைய மீறுதல் இதனால தான் காயம் அப்படின்னு தெரியுது. நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இப்போ பாருங்க, இது ஒன் வே ஸ்ட்ரீட் இல்லை, இது டூ வே ஸ்ட்ரீட்டு. எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் மேலே வச்சது மட்டும் இல்லை, இப்போ பாருங்க, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் மேலே வச்சார். அக்கிரமத்தை வச்சார், விளைவுகளை வச்சார், அதன் கொடூர பலன்களை வச்சார், எல்லாத்தையும் வச்சார் இயேசுவின் பேரில். அதோடு முடியல, இது டூ வே. இது வந்து இவர் வைக்க நம்ம மேலே இருந்ததெல்லாம் தூக்கி அவர் மேலே வச்சாரு. அவர் மேலே இருந்ததெல்லாம் தூக்கி நல்ல காரியங்களெல்லாம் தூக்கி என் மேலே வச்சார். நம்ம ஒரு பாட்டு பாடுறோம் இல்லையா, எந்த அனைத்து தீமையும் உம்மேல் வந்ததால் உந்தன் அனைத்து நன்மையும் என் மேல் வந்ததே. என்ன பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. நம்முடைய அனைத்து தீமையும், நாம கொண்டிருந்த பாவம், சாபம், நம்முடைய பாவத்தின் விளைவாக சகல கொடூரமான காரியங்கள், பயிரிட்ட நிலம் விளையாது, உருப்படியா ஒன்றும் இருக்காது, அலைகிற ஒரு வாழ்க்கை, அதையெல்லாம் கொண்டு போய் கர்த்தர் அவர் மேல வச்சாரு. அதற்காக தான் அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார். அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லுது? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதன் மூலமாக நமக்கு என்ன வந்திருக்குது? அவர் மேலே பாவம் சாபம்லாம் ஏற்றப்படுது, நமக்கு சமாதானம். அவருடைய தழும்புகளால் நாம், அவர் நம்முடைய நோய்களை சுமந்தார், வேதனைகளை ஏற்றுக்கொண்டார். நமக்கு என்ன வருது? நோயெல்லாம் அங்கே போகுது, சுகமெல்லாம் இங்கே வருது. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அக்கிரமத்தெல்லாம் அவர் மேலே விழப்பண்ணினார், ஆசீர்வாதத்தெல்லாம் நம்ம மேலே வரப்பண்ணினார். அப்போ அன்றைக்கு அங்கே கல்வாரி சிலுவையில் நடந்தது தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் ஒரு திறவுகோலை நமக்கு கொடுத்து விட்டது. என்னைக்கு நம்ம மேலே இருக்கிற அத்தனை பாவத்தையும் சாபத்தையும் அதன் விளைவுகளையும் தூக்கி அவர் மேலே வச்சாரோ அன்னைக்கே அங்கிருந்து சில காரியங்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை எப்படி சொல்லலாம்? அவர் தண்டிக்கப்பட்டார். He was punished so that I may be forgiven. நான் மன்னிக்கப்படும்படியாக அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் காயப்பட்டார். எதுக்கு? நான் சுகமாகும்படியாக, நான் சரீரத்தில் குணமாகும்படியாக அவர் அங்கே காயப்பட்டார். இன்னும் சொல்லலாம், அவர் பாவமானார்.
அவர் பாவம் அறியாத அவர் பாவமானார். ஏன்? நீதி என்னன்னு அறியாத நான் நீதிமானாக மாறும்படியாக, தேவன் முன்பாக நீதிமானாக நிற்கும்படியாக அவர் பாவமானார். அவர் என்னுடைய மரணத்தை எடுத்துக்கொண்டார். பாவத்தின் சம்பளம் மரணம், நான் செத்திருக்கணும். என்னுடைய மரணத்தை அவர் எடுத்துக்கொண்டார். ஏன்? அவருடைய ஜீவனை பெறுவதற்காக. அந்த ரத்தம் அங்கே ஊற்றப்பட்ட போது அந்த ஜீவன் எனக்கு வரும்படியாக ஊற்றப்பட்டது. அதனால தான் இயேசு சொன்னார், என்னுடைய ரத்தத்திலே பானம் பண்ணுகிறவன், பண்ணாதவனுக்கு என் எதுவும் இல்லைன்னாரு. அதனால தான் அதை கொடுக்கும்போது, அந்த கப்பை கொடுக்கும்போது சொல்கிறாங்க, இது உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுடைய ரத்தம். அதைத்தான் குடிக்கிறோம். ரத்தத்தை குடிக்கலாம், அந்த ரசத்தை தான் குடிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே எதை நாம் பருகி இருக்கிறோம்? அவருடைய ஜீவனை. அந்த ரத்தத்தில் ஓடுகிற அந்த ஜீவனை நாம் பருகி இருக்கிறோம். அவர் மரணமானார் நமக்கு ஜீவன் உண்டாகும்படியாக. அவர் சாபமானார் நாம் ஆசீர்வாதத்தை அடையும்படியாக. இதெல்லாம் சொல்ல போகிறோம் பாருங்க, காண்பிக்க போகிறேன். அவர் தரித்திரரானார். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நம் நிமித்தம் அவர் தரித்திரரானாரே, நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி தரித்திரரானாரே என்கிறது. நம்முடைய தரித்திரத்தை சுமந்தார், நாம் ஆசீர்வாதமாகும்படியாக, அல்லது தேவனுடைய ஏராளம் தாராளம் என்ற நல்ல ஆசீர்வாதங்கள் அனுபவிக்கும்படியாக. நம்முடைய அவமானத்தை சுமந்தார், நமக்கு மகிமையை கொடுக்கும்படியாக. என்னுடைய ரிஜெக்ஷனை சுமந்தார். நான் ஏற்றுக்கொள்ளப்படாதவன், தேவனுடைய பார்வையிலே தள்ளப்பட்டவன், பாவி என்று நிராகரிக்கப்பட்டவன். என்னுடைய ரிஜெக்ஷன் அவர் ஏற்றுக்கொண்டார். கல்வாரி சிலுவையில் திரும்பும்போது தேவன் கூட அவர் முகத்தை நோக்கி பார்க்க முடியலையாம். ஏன்னா பாவமெல்லாம் அவர் மேலே இருந்தது. அன்னைக்கு முகத்தை திருப்பி கொண்டார் தேவன். ஏன்? இன்னைக்கு என்றென்றைக்கும் அவருடைய முகத்தை என் மேலே என்னிடத்திலிருந்து திருப்பாமல் இருக்கும்படியாக அவர் முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுகிறார். நம்ம மேலே பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாக அவர் திருப்பி கொண்டார் அன்றைக்கு. எவ்வளவு நன்மைகள் பாருங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்போ நான் சொல்லுகிறேன், இதையெல்லாம் நல்லா சத்தம் போட்டு சொல்லணும். நம்ம எல்லாரும் சொல்லுவோம் பார்ப்போம். அவர் தண்டிக்கப்பட்டார், நான் மன்னிக்கப்படும்படியாக. அவர் காயப்பட்டார், நான் சுகமாகும்படியாக. அவர் பாவமானார், நான் நீதிமானாகும்படியாக. அவர் மரித்தார், நான் ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக. அவர் சாபமானார், நான் ஆசீர்வாதத்தை அடையும்படியாக. அவர் தரித்திரரானார், நான் ஐஸ்வர்யனாகும்படியாக. அவர் அவமானத்தை ஏற்றுக்கொண்டார், எனக்கு மகிமையை கொடுத்தார்.
அவர் தள்ளப்பட்டவரானார். நான் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவனாக மாறியிருக்கிறேன். ஹல்லேலூயா.